சுயம் பிரகாச நித்யானந்த ஜோதியாய், அண்ட சராசர பிரபஞ்சப் பெருவெளியாய், பேரதிர்வின் மகா வல்லபம் சுமந்த ஆதி மூலமாய், வைர வைடூரிய மாணிக்க மரகதப் பொன்வட்ட சிம்மாசனத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் ராஜகுமாரனாய், பாகவத பிரியனாய், பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமனாய், பரம்பொருளாய், பரபிரம்மஸ்வரூபமாய் நின்று துலங்கும் நித்திய பெருநிதியான ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மகிமை கூறும் புண்ணிய புராணப் பேரின்பப் புதையலே ஸ்ரீ விஷ்ணு மகாத்மியம் என்று புகழ்பெற்ற ஸ்ரீ விஷ்ணு புராணம். அந்த விஷ்ணு புராணத்தில் மகா மங்களம் பொருந்திய ஸ்ரீ விஷ்ணு பத்தினியாய், ஸ்ரீ கிருஷ்ணமணி பிரிய நாயகியாய், நாராயண சமார்ச்சித ஸ்வரூபமாய், ஹரிவல்லப பிரிய சகியாய், நித்யான பாயினியாய், செழுமை குடியிருக்கும் முழுமை திருமலரில் பூத்த மகாமங்கள ஸ்ரீ மகாலட்சுமியாய், அமிர்தவர்ஷினியாய், ஆனந்த பைரவியாய், காமதேனுவாய், கற்பக விருட்சமாய், அமிர்த கலசமாய், அக்ஷய பாத்திரமாய், ஸ்ரீ மகாவிஷ்ணுவோடு இணைந்து நிறைந்த ஸ்ரீ மகாலட்சுமியின் மகா விபூதி வைபவத்தை ஸ்ரீ பராசர மகரிஷி தனது சீடர் ஸ்ரீ மைத்ரேய மகரிஷிக்கு உபதேசமாய் உதிர்த்த ஸ்ரீ வைபவத்தை கேட்கத் துவங்குங்கள். அறிவுசால் சீடனே, மன்வந்திரம் என்பது துவாபரயுகம், திரேதாயுகம், கிருதயுகம், கலியுகம் என்ற 4 யுகங்களையும் சேர்க்க அதற்கு ஓர் சதுர்யுகம் என்று பெயர். இப்படி 71 சதுர்யுகங்களைக் கொண்டதே ஓர் மன்வந்திரம் எனப்படும். ஒரு பிரளய காலம் 14 மன்வந்திரங்களை கடந்தே ஏற்படும் என்பது சனாதன தர்மத்தின் ஞான கணிதம். தற்பொழுது 7வது மன்வந்திரமான வைவஸ்வத மன்வந்திரத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த அடிப்படையில் ஸ்வாயம்புவ மன்வந்திரத்தில் பிருகு மகரிஷியின் மகளாக பார்கவி என்ற திருநாமத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி அவதாரம் செய்தாள். அடுத்து ஸ்வாரோசிக்ஷ என்ற மன்வந்திரத்தில் ஹோமகுண்டம் என்று சொல்லப்படுகின்ற அக்னி கொட்டையின் மத்தியில் மணித்வீபத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி அவதாரம் செய்தாள். தொடர்ந்து ஔத்தம மன்வந்திரத்தில் பரிசுத்தமான தண்ணீரில் ஸ்ரீ மகாலட்சுமி ஆவீர்பவித்தாள். மேலும் தாமச மன்வந்திரத்தில் ஸ்ரீ பூதேவியாய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்டத்தின் மகா சாட்சியாய் ஸ்ரீ பூமித்தாயாய் ஸ்ரீ மகாலட்சுமி அவதாரம் செய்தாள். அடுத்தபடியாக வரவத மன்வந்திரத்தில் வில்வ விருட்சத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி உதித்தெழுந்தாள். அடுத்து வந்த சாக்ஷுச மன்வந்திரத்தில் மலர்ந்த தாமரையின் மத்தியில் ஸ்ரீ பத்மமுகியாய் ஸ்ரீ பத்மஹஸ்தமாய் பத்மாலய ரூபமாய் பத்மபிரிய ரூபிண்யாய் அரவிந்த லோச்சனியாய் ஸ்ரீ மகாலட்சுமி மலர்ந்தெழுந்தாள். தற்பொழுது நடைபெற்று வரும் வைவஸ்வத மன்வந்திரத்தில் பாற்கடலை கடையும் பொழுது ஸ்வர்ண கலசத்தை கரம் சுமந்து ஸ்ரீ க்ஷீரசாகர கன்யா என்ற நாமத்தோடும் சமுத்திர ராஜகுமாரியாகவும் தாயாரின் வைபவம் தொடர்ந்து ஓங்கி வளர்ந்து வருவதை கூர்ந்து கவனிப்பாய் என் ஞான பலம் பொருந்திய மைத்ரேய சீடனே. என்ற ஸ்ரீ பராசர மகரிஷியின் உபதேசங்களை செவிமடுத்த சீடர் ஸ்ரீ மகாலட்சுமியின் அவதார வைபவங்களுக்குப் பிறகு எம்பெருமாட்டியின் தத்துவ வைபவங்களை கூறும்படி பணிவோடு கேட்க ஸ்ரீ பராசர மகரிஷி ஸ்ரீ வைபவத்தை தொடர்கின்றார். ஆற்றல் மிகுந்த மாணவனே, பாற்கடலில் பள்ளி கொண்ட ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் திருப்பாதத்தை மென்மையாய் வருடியபடி அமர்ந்திருக்கும் ஸ்ரீ மகாலட்சுமியின் திருச்சேவையை கூர்ந்து கவனித்துப்பார். அகண்ட ஐஸ்வர்யத்தின் அதிதேவதை, சர்வ சகல செல்வங்களுக்கும் அதிபதியான தேவதை, பிரபஞ்ச செல்வங்களுக்கெல்லாம் காரணமான தேவதை, அந்த மகா காரண செல்வ ரூபிணியே பணிவோடு அமர்ந்திருக்கும் பக்குவத்தை பார் மகனே.
சிறு துளி செல்வம் ஈட்டிய பின் நான் தான் என்ற ஆணவம் உனக்கு வருகிறதே, இதுவா ஞானம்? இதுவா உன் செல்வம்? சகல செல்வங்களுக்கும் அதிபதியானவள் பணிவோடு அமர்ந்திருப்பதை பார். இதுதான் ஸ்ரீ மகாலட்சுமியின் தத்துவ வைபவம். பணிவுதான் லக்ஷ்மி கடாட்சம். ஆணவ அகங்காரம் இறுகி லயப்பட வைத்து இதுதான் என்று சிக்கிக்கொண்டு சுய மூலம் இழந்து ஒடுங்கி உருக்குலைந்து ஜென்ம லாபத்தை இழக்க வைக்கும். பணிவுதான் ஓங்குதலின் சூத்திரம். பணிவுதான் ஸ்ரீ மகாலட்சுமியின் சாத்திரம். ஓங்கி உலகளந்த உத்தமனை உள் உணர வைக்கும் பணிவுதான் ஸ்ரீ மகாலட்சுமியின் பிரசாதம். இதுதான் மகனே ஸ்ரீ வைபவம். அகம் குழைந்த நெகிழ்ச்சியோடு ஸ்ரீ மைத்ரேய மகரிஷி மேலும் ஸ்ரீ மகாலட்சுமி வைபவங்களை கூறக் கேட்கிறார். பக்குவத்தோடு பணிவை கைகொண்ட எனதருமைச் சீடனே, ஒவ்வொரு அவதாரத்திலும் லோகமாதாவான பிராட்டியானவள் எம்பெருமானோடு நித்தியவாசம் செய்யும் அற்புத மகிமையே ஸ்ரீ வைபவம். எம்பெருமான் விபுவாய் எங்கும் நிறைந்து தன் சுபாவத்தை விடாமல் சகல கல்யாண குணங்களோடு பேரதிர்வாய் விளங்குவதைப் போலவே எம்பெருமாட்டியும் சகல கல்யாண குணங்கள் பொருந்தியவளாக விளங்குகின்றாள். அசைவற்றதாய்த் தோன்றும் அசைவாக இருப்பவர், அதாவது பேரசைவாய் பேரறிவின் பூரணமாயிருப்பவர், ஒளிப்பெருக்கமான ஆத்மா என்று ஓங்கிய ஆதி மூலம். அந்த ஆதி மூலத்திற்கு அழைத்துச் செல்லும் மென் அதிர்வே உள் ஓங்கும் உயிரின் சூத்திரமே ஆதிஸ்ருதி என்ற ஸ்ரீ மகாலட்சுமி. அந்த ராஜ தம்பதியர்களின் திவ்யமான தரிசன அனுபூதியே ஸ்ரீ வைபவம். நித்திய சுமங்கலியாய், நிர்குண பரபிரம்ம தேவியாய், ஆத்ம ரக்ஷகியாய், ஆதிஸ்ருதியாய், ஆத்ம அசரீரியாய் ஆவீர்பவித்த நாயகியை ஞான பலத்தோடு உணர்ந்து கொள்வாய். மெய் மனம் கமழும் என் மெய்ஞான சீடனே, பணிவுதான் லக்ஷ்மி கடாட்சம், பணிவுதான் ஸ்ரீ வைபவம், பணிவுதான் பிரம்ம ரகசியம். எல்லா ஏற்பாடுகளும் எல்லா தர்மங்களும் ஞானம் அடைவதற்கு மட்டுமே. ஒடுங்குதல் என்ற எல்லையில் இருந்து மாறி ஓங்குதல் என்ற பரிபூரணம் பெறுவதற்கு மட்டுமே ஸ்ரீ மகாலட்சுமியின் ஸ்ரீ வைபவம் ஓங்குதலை உணர்த்தும். தியான மனோபாவத்தோடு ஞானத் தகவல்களை உள்வாங்கிய என் பணிவான சீடனே, உன்போல் உலகம் உய்யட்டும். ஸ்ரீ வைபவத்தால் சகலமும் சித்தி பெறும்.